கேட்டு பயனடைவதற்காக நாம் இங்கே அமர்ந்தோம். மனிதர்களை பொறுத்தவரைக்கும் இயற்கையிலேயே பல்வேறு ஆசா பாசங்களுடனும் தவறுகளை செய்யக்கூடிய, பாவங்களை செய்யக்கூடிய இயல்புடையவர்களாகவும் தான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குல்லுபனி ஆதம யஹுதிஹு பில்லைலி ஒன்னகார், ஆதமுடைய மக்கள் காலையிலும் மாலையிலும் பாவம் செய்யக்கூடியவர்களாக தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் உலக அழியும் வரைக்கும் இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய அனைத்து மக்களுமே ஆதமுடைய மக்களாக தான் இருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் எந்த மனிதனும் நாம் பாவம் செய்ய மாட்டேன், நான் பாவம் செய்ததே கிடையாது, நான் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று தன்னை உயர்வாக கருதிவிட முடியாது. எல்லா மனிதர்களுமே பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் இறைவன் படைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய பாவங்களை கணக்கிட்டு அதை வைத்துதான் இறைவன் நமக்கு சொர்க்கம் நரகம் என்று தீர்மானிப்பதாக இருந்தால் எந்த மனிதனுமே சொர்க்கத்திற்கு போக முடியாது. தவறுகள், பாவங்கள் சிறு சிறுவையாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிறகு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் சிறு பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதனால்தான் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் நான் நூறு தடவைக்கு மேல் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகு கூட தினந்தோறும் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால் நாம எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவோ பாவங்களை செய்யக்கூடியவர்களா இருக்கிறோம். எத்தனை தடவை நம்ம பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறோம்? அந்த பாவங்களுக்கு இறைவனிடம் மன்னிப்பை பெறுவதற்கு என்ன வழி என்று என்றைக்காக நாம் ஆய்வு பார்த்திருக்கிறோமா? ஆராய்ந்து பார்த்திருக்கிறோமா? அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகள் ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்திருக்கிறோமா? அதை பார்க்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவசியமா இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் நாம செய்யக்கூடிய இந்த பாவங்களுக்கு இறைவனிடம் மன்னிப்பு பெற வேண்டுமே. பெரு பெரும் பாவங்கள் அது ஒரு வகை, சிறு சிறு பாவங்கள் தவறுகள் எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு இறைவனிடம் மன்னிப்பு பெறுவதற்கு என்ன வழி என்று நாம் தேடி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இஸ்லாம் அதற்கான வழிகளையே நமக்கு சொல்லித் தருகின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பாவங்கள் செய்யும் பொழுது அதற்கு இறைவனிடம் பாவத்திற்கான பரிகாரமாக பாவத்திற்கு மன்னிப்பை பெறுவதற்கான வழிகளை இஸ்லாம் வந்து சொல்லித் தருகின்றது. அதிலே ஒரு வழியாக தர்மம் செய்வது, பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு, உதவி தேவைப்படக்கூடியவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, அல்லல் படக்கூடியவர்களுக்கு தர்மம் செய்வது அதுவும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு வழியாக இருக்கிறது என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதை நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். தர்மத்தினுடைய சிறப்புகளை பற்றி இஸ்லாம் அதிக அதிகம் சொல்லியிருக்கிறது. தர்மம் நன்மையான காரியம் என்று நம்ம அனைவரும் அனை அறிந்து வைத்திருக்கிறோம். தர்மம் செய்வது சிறந்த காரியம், அது நாளை மறுமையா நமக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கிறது என்று அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய யௌமுன் லா யபுகுன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா சஃபாஅத்துன். பேரமோ நட்போ பரிந்துரையோ இல்லாத நாள் வருவதற்கு முன், அந்த மறுமை நாள் கியாமத் நாள்ல எந்த பேரமும் பார்கெயினும் பண்ண முடியாது, எந்த பேரமும் பேச முடியாது, யாருக்காக வேண்டி யாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது, இவர் என் ஃப்ரெண்டு தான் என்று சொல்லி யாரும் நட்பு பாராட்ட முடியாது. அப்படிப்பட்ட நாள் வந்து கியாமத் நாள். அந்த நாள் வருவதற்கு முன்பாக நான் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவிடுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். மறுமை நாள்ல பேரம் பரிந் பேரம் பரிந்துரை நட்பு எதுவும் உதவி உதவி செய்யாது, ஆனா தர்மம் உதவி செய்யும். அதனாலதான் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான், அந்த நாள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய இந்த உலகத்துல செய்யக்கூடிய தர்மம் மறுமை நாள்ல கியாமத் நாள்ல உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாக, அது பலன் தரக்கூடிய காரியமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காரியமாக தர்மம் செய்யக்கூடிய காரியம் இருக்குது. ஏழைகளுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய காரியம் இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த தர்மம் என்கிற அந்த காரியம் நாம செய்யக்கூடிய தீமைகளுக்கும் பரிகாரமாக அமைகிறது. நாம செய்த தீமைகள் தவறுகளுக்கு இறைவன் பாவ மன்னிப்பு தரக்கூடிய வழியாக எது அமைகிறது என்று சொன்னால் இந்த தர்மம் அமைந்து விடுகிறது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன் துபுத்து சதகாத்தி, இப்ப நிம்மாகிய தர்மம் செய்வது, வெளிப்படையாக செய்வது அதுவும் நல்லது. பொருளாதாரத்தை பணத்தை ஒருத்தருக்கு கொடுக்கிறோம், அதை எல்லாரும் பாக்குற மாதிரி கொடுத்தாலும் அதுவும் நல்லது. அது நாலு பேரை தர்மம் செய்ய தூண்டும். பப்ளிசிட்டின்னு நினைக்காம அந்த பணத்தை ஒருத்தருக்கு கொடுக்கிறோம், அப்படி கொடுக்கும்போது அவர் ஏழைக்கு கொடுத்தாரு, வசதி இருக்கிறது, அதே மாதிரி நம்மளும் கொடுப்போம் என்று சொல்லி இன்னொரு வசதியானவர் நினைப்பார், அவரை சிந்திக்க வைக்கும். அதுக்காக வேண்டி பொருளாதாரத்தை தர்மத்தை வெளிப்படையாக செய்வது சிறந்தது, நல்லது. தூதகல் புகராக பகுவ கைருல்லக்கும். அதே நேரம் அதை வெளியே காட்டிக் கொள்ளாம, பப்ளிசிட்டி எதிர்பார்க்காம, விளம்பரப்படுத்தாம மறைவாக ஒரு ஏழைக்கு நீங்க உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அதுவும் சிறந்தது. அதாவது வெளிப்படையாக கொடுத்தாலும் நல்லது, ஆனா அதை விட சிறந்தது மறைமுகமாக இறைவனுடைய நன்மை எதிர்பார்த்து ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடியது அதுவும் சிறந்தது. நீங்க எப்படி செய்தாலும் அன்கும் மின் செய்யாத்திகும், அது உங்களுடைய தீமைகளுக்கு பரிகாரமாக இறைவன் ஆக்கி விடுகிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நீங்க பொருளாதாரத்தை தர்மத்தை வெளிப்படையா செய்தால் நல்லது. வெளிப்படையா செய்யாம யாருக்கும் தெரியாம ரகசியமாக நன்மை எதிர்பார்த்து செய்தா அதுவும் சிறந்தது. நீங்க வெளிப்படையா செய்தாலும் மறைமுகமா செய்தாலும் தர்மம் வழங்குவது நீங்கள் செய்த தீமைகளுக்கு, நீங்கள் செய்த தவறுகளுக்கு பரிகாரமா அல்லாஹ் ஆக்கி விடுவான். நாம செய்யக்கூடிய தவறுகளுக்கு எது பரிகாரமா ஆயிரும்? நாம செய்யக்கூடிய நன்மை, இது தர்மம் வந்து பரிகாரமா ஆயிரும். நாம பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு கொடுக்கிறது வந்து அந்த தர்மம் வந்து நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமா ஆக்கி விடுவான் இறைவன், நம்முடைய பாவங்களை அழித்து விடுவான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான் திருமறை குர்ஆன்ல. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொல்றாங்க, உஹது மலையை காட்டி சொல்றாங்க, இந்த உஹது மலை இருக்கிறது, இவ்வளவு பெரிய இந்த மலை இருக்கிறது, இந்த மலையை முழுமையாக அல்லாஹ் தங்கமா மாக்கி எனக்கு தந்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உஹது மலைய அது கல்லாக இருக்கிறது, மண்ணாக இருக்கிறது, அது எதுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அந்த மலையை முழுவதும் தங்கமாக மாக்கி இறைவன் எனக்கு தந்து விட்டான் என்று சொன்னால், மா ஒஹிப்பு அன்னகு தகப்பலி தகபன் எம் குசு இந்தி மின்கு பௌக்க சலாசின், அதுல ஒரு தினார், தினார்னா தங்க காசு, ஒரு ஒரு தங்க காசு அளவுக்கு கூட மிச்சம் வைக்காம மூணு நாளிலே நான் எல்லாத்துக்கும் வாரி வழங்கிடுவேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மலை அளவுக்கு எனக்கு தங்கத்தை அல்லாஹ் தந்தா கூட அதை நான் மூணு நாள் மிச்சம் வைக்க மாட்டேன், அதை நான் எனக்கு பயன்படுத்திக்கிடணும், ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கிடுவோம், ஒரு பத்து வருஷம் வச்சுக்கிடுவோம், எனக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிடுவோம், இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா நான் ஏழைகளுக்கு கொடுப்பேன், மூணு நாளையில கொடுக்க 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 வேண்டாம், கொஞ்ச நாள் வச்சு கொடுக்கலாமே என்று சொல்லி சேமித்து வைக்க நான் நினைக்க மாட்டேன். மூணு நாளைக்குள்ளாடியே அவ்வளவு செல்வத்தையும் அந்த மலை அளவுக்கு தங்கத்தையும் ஏழைகளுக்கு நான் வாரி வழங்கிடுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். ஒரு தினார் கூட இல்லாம வாரி வழங்கிடுவான். அப்ப எந்த அளவிற்கு இந்த தர்மம் வந்து ஒரு சிறந்த காரியம். ரசூலுல்லாஹ் இதை செய்யறதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்? பாவங்கள் மன்னிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. எது? இந்த தர்மம் செய்யக்கூடியது. மலை அளவுக்கு தங்கமா இருந்தா கூட இது யாரா செய்வாங்களா? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய வள்ளல், எவ்வளவு பெரிய மக்களுக்கு வாரி வழங்கக்கூடியவனா இருந்தா கூட அவன் இந்த அளவுக்கு செய்வானா? பணம் இருக்குது, ஒரு அஞ்சு வருஷம் இருந்துன்னு சொன்னா நான் அதை கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பேன், ஒரு ஏழைகளை பார்த்து பார்த்து கொடுப்பேன், அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க. ரசூல்லா என்ன நினைக்கிறாங்க, அதுக்கு மேல மூணு நாளைக்கு மேல வச்சிருந்தா அந்த பணம் நம்மளை வந்து ஆசையை உண்டாக்கிரும், அதை நம்ம பயன்படுத்தணும் தோணிடும். அல்ல ஏழைகளுக்கு கொடுக்க எனக்கு தருவான், அதை வந்து நான் ஏழைகளுக்கு தான் கொடுப்பேன் என்று சொல்லி மூன்று நாளைக்குள்ளாகவே அவ்வளவு செல்வத்தையும் அவ்வளவு தங்கத்தையும் மக்களுக்கு வாரி வழங்கிடுவேன் என்று சொல்லி ரசூல்லா சொல்கிறார் என்று சொன்னால், இந்த தர்மம் செய்யக்கூடிய காரியம் வந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது என்பது ஒரு காரணமா இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி சொன்னதுக்கு காரணம், இது வந்து தர்மம் செய்த ஒரு நன்மையான காரியம், அது நாளை மறுமையில நன்மையை பெற்று தரும். அதே நேரம் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதா இருக்குது. இதை நம்ம என்னைக்காவது செய்திருக்கிறோமா? என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை பணத்தை நம்ம கொடுக்கிறோமே, கொடுக்கிறோம், அந்த பணம் வந்து நம்முடைய பாவத்தை அழிச்சிரும். நாம இன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் என்னென்ன தவறுகள் செய்திருப்போம், என்னென்ன தவறான சிந்தனைகள் வந்திருக்கும், எவ்வளவு தவறான காரியங்கள் செய்திருப்போம், பாவம் மன்னிப்பு தேட தேடாம இருக்கிறோம். இந்த காரியத்தை செய்தாவது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட மாட்டானா என்று சொல்லி தர்மம் செய்யறது எத்தனை பேருக்கு தோன்றுது? ஆனா இதை செய்ய தூண்டணும். இந்த காரியம் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய காரியம் வந்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதா இருக்கிறது என்பதை நம்ம விளங்கி தர்மம் செய்யக்கூடியவர்களாக நம்ம மாறணும். அப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இறைவன் சொல்லக்கூடிய வரும் வழிகளில் ஒன்று என்னன்னா தர்மம் செய்வது. ஏழைகளுக்கு, தேவையுள்ளவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்குவது. அதே மாதிரி இது செல்வத்தை பொருளாதாரம் இருக்கக்கூடியவங்க கொடுக்கலாம். இன்னும் இது ஒண்ணுமே இல்லை, ஒருத்தர் கஷ்டப்பட்டே இருக்கான், ஏழையா இருக்கான், அவனுக்கும் பாவம் எல்லாம் மன்னிக்கணும்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு என்ன வழி சொல்கிறான் என்று சொன்னால், ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாரு, ரொம்ப சிரமப்படுறாரு, ரொம்ப சிக்கலுக்கு ரொம்ப விஷயம், ரொம்ப ரொம்ப இழப்புகள் எல்லாம் வருது. அப்படி வரும் பொழுது அந்த மனிதர் வந்து அதுக்காக வேண்டி புலம்பாம, அதுக்காக வேண்டி கஷ்ட கவலைப்படாம, கண்ணீர் சிந்தாம, இறைவா எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கணுமா, வேற ஒருத்தருக்கே நடக்கக்கூடாதா என்று சொல்லி இறைவனை நிந்தனை செய்யாமல், இறைவன் இதில் ஏதாவது நன்மை நாடி இருப்பான், இதன் மூலமா எனக்கு ஏதாவது இறைவன் தர இருக்கிறான், இதற்கு பகரமா இறைவன் ஏதாவது தருவான் என்று சொல்லி தனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இன்ன இன்னல்கள், அது அல்லல்களுக்கு வந்து புலம்பாமல் சகிப்புத்தன்மையோடு சகித்துக் கொண்டு ஒருத்தர் இருந்தார் என்று சொன்னால் அவருக்கும் அதற்கு பகரமாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்ப நமக்கு ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வருது, சிக்கல் வருது, அதில் வீடு இல்லையே, வாசல் இல்லையே, வேலை இல்லையே, பொருளாதாரம் இல்லையே சொல்லி நம்ம புலம்ப கூடாது. அல்லாஹ் ஏதோ நன்மை நாடி இருப்பான். பொறுமையா இருக்கிறதுக்கு கூட அல்லாஹ் நன்மை தர்றான். பொறுமையா இருப்பதற்கு அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான் என்று சொல்லி நம்ம சகிப்புத்தன்மையோடு இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் அழிப்பான், நம்முடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கி விடுவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமுறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கொல்லதீன ஹாஜரு ஓ உஹ்ரிஜு மின் தியாரிஹிம் ஓ ஊது ஃபி சபீலி ஓ காத்தலு ஓ குத்திலு லவ் கஃபிரு செய்யாத்திக்கும். கொல்லதீன ஹாஜரு ஹிஜ்ரத் செய்து மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரயாணம் செய்து வீடு வாசல்லாம் விட்டுக்கிட்டு பிரயாணம் செய்து, அதே மாதிரி ஓ உஹ்ரிஜு மின் தியாரிஹிம் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு, ஓ ஊது ஃபி சபீலி அல்லாஹ்வுடைய பாதையில் அவர் தொல்லைகளுக்கு ஆளாக்கப்பட்டு, ஓ காத்தலு ஓ குத்திலு போரில் ஈடுபட்டு அதனால் கொல்லப்பட்டு, அந்த மாதிரியான செயல்களுக்கு ஆளாக்கப்பட்டவர் அதில் சகிப்புத்தன்மையோடு இருந்தார் என்று சொன்னால் அவர்களுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பான். லவ் கஃபிரு செய்யாத்தியும், அவருடைய பாவங்களை அல்லாஹ் அழிப்பான் என்று இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டினான். அப்ப நமக்கு தாங்க முடியாத சிரமங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள், அது சில அல்லல்கள், நெருக்கடிகள் வரும் பொழுது அதை பொறுத்து கொண்டு சகிப்புத்தன்மையோடு இறைவன் இதில் ஏதோ நன்மையை நாடியிருப்பான், இதன் மூலமாக இறைவன் எனக்கு ஏதாவது தர இருக்கிறான் என்று நாம் அதை பொறுமையோடு கையோண்டு கையாண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வந்து நம்முடைய சிறு சிறு பாவங்களை எல்லாம் மன்னிப்பான் என்பதை இதிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி பாவங்கள்ல வந்து ரெண்டு ரெண்டு வகையான பாவம் இருக்குது. அற்பமான பாவம் இருக்கிறது, அதே நேரம் வந்து பெரும் பாவங்கள் இருக்கிறது. பெரும் பாவங்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் சிலதை பட்டியலிட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல மூன்று பாவங்களை சொல்லியிருக்காங்க, சில நேரங்கள் நான்கு பாவங்கள், சில நேரங்களில் ஏழு பாவங்கள் பெரும் பாவங்கள் சொல்லியிருக்காங்க, சில நேரங்கள் ஒன்பது பாவங்களை சொல்லியிருக்காங்க. அல் கபாயிரு அல் இஸ்ராக்கு பில்லா வ உகுல் வாலிதைன் ஒல் கதலுன் நப்சு ஒல் யமீனுல் ஹமூஸ். இணை வைக்கிறது, பெற்றோரை நோவினைப்படுத்துவது, உயிர்களை அநியாயமா கொல்வது, பொய் சத்தியம் செய்வது, இதெல்லாம் பெரும்பாவம் ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரும்பாவங்கள் நிறைய இருக்குது. இந்த பெரும்பாவங்கள், அந்த பெரும்பாவங்களை நாம செய்யறதுக்கான நிலைமை வரும் பொழுது அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு, இது பெரும் பாவம், இதுல நம்ம விலகிக் கொள்ள வேண்டும், இதை செய்தால் நாளை மறுமையிலே பெரும் தண்டனைக்கு ஆளாக வேண்டும் என்று இறைவனுக்கு அஞ்சி நாம அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பகரமாக நம்முடைய மற்ற பாவங்களை மன்னிச்சுவான். ஒரு பாவத்தை செய்யாம இருந்தாலே இன்னொரு பாவம் நம்ம செய்திருந்தோம்னா அதை மன்னிச்சுவான். எப்படி அல்லாஹ் நமக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி, நமக்கு அல்லாஹ்வுடைய கருணை இது. அல்லாஹ் நமக்கு வந்து பாவங்களை எல்லாம் கணக்கிட்டு நம்ம நாளை மறுமையில தண்டிக்கணும்னு நினைச்சாங்கன்னா யா எல்லாரையும் தண்டிக்கதான் செய்யணும். அதனால அல்லாஹ் என்ன பண்றான், அந்த மாதிரி சில வழிகளை வச்சிருக்கிறான். இந்த மாதிரி தர்மத்தை செஞ்சு உன்னுடைய பாவத்தை பரிகாரமா ஆக்கிறேன், உன்னை மன்னிச்சு விட்டுறேன். அதே மாதிரி வந்து கஷ்டம் ஏற்படும் பொழுது அதை சகிச்சுக்கோ, உன்னுடைய பாவத்தை மன்னிச்சிடுறேன். அதே மாதிரி பெரும் பாவங்கள் நீ செய்ய வேண்டிய நிலை வந்ததுன்னு சொன்னால் அதிலிருந்து தவிர்த்து கொண்டு இது பெரும் பாவம், அல்லாஹ்வுக்கு அஞ்சி இதை செய்தா பெரும் தண்டனை கிடைக்கும் என்று நம்ம அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு பகரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வேற பாவங்களை மன்னித்து விடுவான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டு. அல்லதீன எஜித்தனி போன கபாயிர மா துன்ஹ துன்ஹவுன அன்ஹு, எதை விட்டு நீங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். கஃபிர அன்கும் செய்யாத்திக்கும், அப்படி நீங்கள் விலகிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பாவங்களை, பிற பாவங்களை, மற்ற பாவங்களை அல்லாஹ் அழிக்கிறான், அதற்கு பரிகாரமாக ஆக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டினான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு பெரும் பாவங்கள் என்று காட்டி தந்தார்களோ அந்த பாவங்கள் எல்லாம் நம்ம விலகி கொண்டோம் என்று சொன்னால் அதை கவனிச்சு இதெல்லாம் பெரும் பாவம், இதை செய்யக்கூடாது, இந்த உயிர்களை கொல்வது அதை செய்யக்கூடாது, அதே மாதிரி வந்து இணை வைக்கிறது, அதை செய்யக்கூடாது என்று சொல்லி இந்த மாதிரி பெரும்பாவங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட பாவங்களாம் பெரும்பாவம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒன்பது பாவங்கள் அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாவங்களை எந்த சூழ்நிலையில நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நாம உறுதிமொழி எடுத்து அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் இறைவன் நம்முடைய சிறு பாவங்களை வேற பாவங்களை எல்லாம் மன்னிப்பான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அந்த செயல்பாடை நாம நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி பெரும்பாவங்கள்ல இன்னொரு வகையான பாவம் என்னன்னா ஒழுக்க சீர்கேடு. இந்த பாவத்திலிருந்து நாம் முற்றிலுமா விலகி கொண்டோம் சொன்னா அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மற்ற பாவங்களை மன்னித்து விடுவான். அல்லதீன எஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஸ இல்லல் லம்ம இன்ன ரப்பக வாசிகுல் மக்ஃபிரா. அதாவது பெரும்பாவங்கள், வெட்கக்கேடான காரியங்கள், இந்த விஷயங்களை விட்டு ஒருவர் தவிர்த்து விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களை எல்லாம் தாராளமாக மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த பெரும்பாவங்கள்ல இந்த ஒழுக்க சீர்கேடாக இருக்கக்கூடிய இந்த பாவத்தை விட்டும், அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும், அந்நிய பெண்கள் சம்பந்தமான அந்த விஷயங்களை விட்டு நாம் தவிர்த்து கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் நாளை மறுமையிலே நமக்கு வந்து இந்த பாவங்கள் இறைவன் வந்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு வழியாக அமைந்துவிடும். இன்னும் சொல்ல போனால் நாளை மறுமை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த கியாமத் நாள் விசாரணை நாள்ல ஏழு பேருக்கு அல்லாஹ்வுடைய அரசு கிடைக்கும், அரசுடைய நிழல் கிடைக்கும். அந்த நிழல் வந்து கிடைக்கக்கூடிய அந்த ஏழு பேர்ல ஒரு ஆள் யார், ஒரு வகையான கூட்டம் யாருன்னு சொன்னால், ஒரு அழகான பெண் அவனை அழைக்கும் பொழுது அவன் அல்லாஹ்வுக்கு அஞ்சி இன்னி அகாஃபுல்லா, இறைவனுக்கு அஞ்சுகிறேன் என்று சொல்லி அதிலிருந்து விலகி கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு இறைவன் அந்த ஏழு பேரில் ஒரு வகையான ஆளாக எடுத்து அவனுக்கு இறைவனுடைய அந்த அரசுடைய நிழலை வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த ஒரு பாவமாக இருக்கக்கூடிய அந்த வெட்கக்கேடான காரியத்திலிருந்து விலகக்கூடிய அந்த விஷயத்தை நாம சரியான முறையில் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அதுவும் நம்முடைய மற்ற பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு வகையாக அமைந்துவிடும். அப்ப இந்த பாவங்களை நம்ம எல்லா மனிதர்களும் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனுஷன் அப்படிதான் படைச்சிருக்கிறான். எந்த மனிதனும் பாவம் இல்லாதவர்களா இருக்கல. அப்ப அந்த பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் நாம இருக்கும் பொழுது அந்த பாவங்களிலிருந்து விலகி கொள்வதற்கு, அதிலிருந்து பரி இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெறுவதற்கு பரிகாரமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து அதன் மூலம் மறுமையிலே இறைவனுடைய தண்டனை தப்பிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ்.
நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெறுவதற்கான வழிகளை பற்றி நாம் முதல் உரையிலே பார்த்தோம். இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் பாவம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் யாருமே நான் பாவம் செய்யல அப்படிங்கிற எண்ணத்துல பாவ மன்னிப்பு கேட்காம இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையே ஒரு தவறான காரியமாக, கடுமையாக எச்சரிக்கக்கூடிய காரியமாக சொல்லி காட்டுகிறான். ஹுவ அஅலமு பிக்கும் இது அன்சாக்கும் மினல் அர்லி இது அந்தும் அஜின்னத்துன் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும். நாம் இந்த பூமியை படைத்த போதும் உங்களை உங்களுடைய அன்னையின் வயிற்றிலே, தாயின் வயிற்றிலே சிசுவாக இருக்க வைத்த போதும் உங்களை பற்றி நான் நன்கு அறிவேன். மனிதர்களை பற்றி இறைவன் நன்கு அறிந்தவனாக இருக்கான். நீங்க எப்படிப்பட்ட ஆளு, எப்படி உலகத்துல வாழ போறீங்க எல்லாம் எனக்கு தெரியும். பூமியை படைச்சதும் நான் தான். உன்னை வந்து தாய் வயிற்றுல சிசுவா கருவாக வச்சதும் நான் தான். அதனால நீ என்ன பண்ண போறேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதனால் நீ பாவம் செய்யாதவன் போல நடந்து விடாதே. புலா துசக்கு அன்புசக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தவான் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நான் பெர்ஃபெக்டான ஆளு, நான் எந்த பாவமே செய்யல, நான் தவறே செய்யாதவன் சொல்லி யாரும் தன்னைத்தானே உயர்வா நினைத்து விடக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். உங்களை நீங்களே பரிசுத்தவாதியாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அதனால இறைவனுடைய பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். அப்ப அந்த பாவ மன்னிப்பு தேடுவது ஒரு தேவையான காரியமா நாம பெரும்பாலும் செய்யறதே இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இறைவன்ட அல்லாஹ் என்ன மன்னிச்சிருந்து கேட்டிருக்கிறோம், கேட்டதே கிடையாது. சரி, நம்ம கண்ணால பா நம்ம தெரியுது நம்ம செய்யறது பாவம்னு சொல்லி நம்ம மனசால உணர்றோம் இது பாவம்னு. அப்படி செய்த பிறகு கூட இறைவன்ட மன்னிச்சுன்னு கேட்கறதுக்கு நமக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா நம்ம மன்னிப்பு கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி மனமுருகி மன்னிப்பு கேட்பதை வந்து அல்லாஹ் விரும்புகிறானா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் தன்னுடைய பாவங்களுக்காக வேண்டி இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் மகிழ்ச்சியோடு விரும்புகிறான், அதை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி ஒருத்தன் பாவ மன்னிப்பு கேட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவன் பாவமே செய்யாதவன் போல ஆகிவிடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் வந்து மனம் உருகி தன்னுடைய தவறுகளை உணர்ந்து இறைவன் பாவ மன்னிப்பு கேட்கிறாரு, அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவர் செய்த பாவம் ஒண்ணும் இல்லாம போயிடும், அவர் பாவம் இல்லாத மனிதனாக மாறி போய்விடுவார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிபு மினத்தன்பி கமல்லா தம்பலஹு, அவர் வந்து பாவம் செய்யாத மனிதனாக, அவர் சுத்தமான மனிதராக மாறிவிடுவார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அப்ப பாவ மன்னிப்பு கேட்பதை நம்முடைய வாழ்க்கையில அதிகம் அதிகம் நம்ம செய்யக்கூடியவர்களாக, கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதை அதிகம் அதிகம் கேட்கணும். ஒவ்வொரு நேரம் தொழுகை முடிந்த பிறகும் இறைவனிடம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதன் மூலம் இறைவனிடம் பாவ மன்னிப்பை பெற்று மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். தான். அதே மாதிரி ஒரு சின்ன கோரிக்கை, நம்ம மர்க்கஸ் சம்பந்தமான விஷயம்தான்.